வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் ஒரு சூப்பர் டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல மண் சட்டியை எடுத்து காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புளிக்குழம்பு, மீன் குழம்பு, வத்த குழம்பு இந்த மாதிரி எது நீங்கள் செஞ்சாலும் மண் சட்டியில் செஞ்சால் அது ஒரு தனி டேஸ்ட் தான் கொடுக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மண் சட்டி நல்லா காஞ்சி முடிஞ்சதும் ரெண்டு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டு அதை வந்து காய வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சாலும் இன்னும் நல்லா ஃப்ளேவர் வந்து தூக்கி கொடுக்கும். ஸோ அதனால் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சுருக்கோம். நல்லெண்ணெய் காஞ்சி முடிஞ்சதும் கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் தனித்தனியாக போட்டு பொரிய விடுங்க. இதெல்லாம் பொரிஞ்சு முடிஞ்சதும் எங்கள் அம்மா வந்து வடகம் கொஞ்சம் போட்டு தாளிப்பாங்க. அது வந்து குழம்புக்கு வந்து இன்னுமே நல்லா வந்து ஒரு ஃப்ளேவரை வந்து கொடுக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். கீரை, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து வடகம் போட்டு தாளித்து செஞ்சால் அந்த குழம்போட ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மெத்தட் தான் நானும் ஃபாலோ பண்ணியிருக்கேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு முடிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே மூணு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பையும் மஞ்சள் தூளையும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி நான் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையை வாஷ் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து நான் மூணு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ சேர்த்துக்க போகிறேன். மீதி ரெண்டு தக்காளி பழத்தை மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பியூரிவாக அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் அந்த புளி தண்ணி கரைச்சி வச்சுருப்பீங்கள்ல, அதில் வந்து நீங்கள் ஊற்றி குழம்பு கொதிக்கும் போது அதை நீங்கள் ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் குழம்பு. அந்த மாதிரி தான் எங்கள் அம்மா வைப்பாங்க. அதுதான் நானும் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ ஒரே ஒரு தக்காளி பழத்தை நல்லா வதக்கி வந்து இப்போது விட்டுடுங்க. மூடி போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரம் எல்லாமே வந்து வதங்கி வந்துடும். காயெல்லாம் வதங்கி முடிஞ்சதும் இந்த குழம்புக்கு நான் வந்து வெண்டைக்காய் தான் எடுத்திருக்கேன். கூடவே எங்கள் வீட்டில் ஒரு நாலஞ்சு பேபி பொட்டேட்டோ வேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி, அது எதுவுமே பண்ண முடியாதே, அதனால இது கூடயே சேர்த்துக்கலான்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலாக வெட்டி போட்டு இதில் வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த எண்ணெயிலேயே வந்து உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் எல்லாத்தையும் வந்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து மூடி போட்டு விட்டுட்டிங்கன்னா இந்த காய் எல்லாமே வந்து நல்லா வெந்து வந்துடும். காய் வெந்ததுக்கப்புறம் தான் நம்மளால் புளி தண்ணி ஊற்ற முடியும். காய் வேகாமல் நீங்கள் புளி தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா காய் வேகவே வேகாது, ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால் காய் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் புளி தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா காயெல்லாம் வெந்து குழம்பு சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து நான் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா கரைச்சிட்டு அதில் வந்து அந்த ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா அரைச்சி ஊற்றிட்டு அதில் தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவு தனியாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து உப்பு பார்த்துட்டு நல்லா வந்து கரைச்சி விட்டு இதில் நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டிங்கன்னா அதில் மிளகாய்த்தூளோட எல்லா பச்சை வாசனையும் போகி நல்லா வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு குழம்பு திக்காகி வரும். கடைசியாக நீங்கள் வந்து வெல்லம் கூட போட்டு இறக்கலாம், சூப்பராக இருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே போல் வேறு ரெசிபி வீடியோஸ் வேணாலும் கேளுங்க. நான்.